அம்மே, ஏய் என்னடி காலையில இருந்து சாப்பிடவே இல்ல? பசி எடுக்குதா இல்லையா? ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க? எங்கேயும் இன்னைக்கு விளையாட கூட போகலையே, என்னாச்சு? புள்ளைய கூட எதுவும் சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டியா? உன்கிட்ட தானே மட்டும் கேக்குறேன், வாயை திறந்து சொல்லுடி, சொன்னதானே அம்மாவுக்கு தெரியும். மேலுக்கு காசு அடிக்குதே? ஐயோ எத்த இங்க ஓடி வாங்கல.
ஏமா ஏன் என்னாச்சு தங்கமயிலே?
எத்த பிள்ளைக்கு உடம்பு நெருப்பா கொதிக்குது அத்தை, சொரம் அடிக்குது போல இருக்கு. அதான் காலையில இருந்து ஒரு வாய் தண்ணி கூட சாப்பிடல இவ.
என்னம்மா சொல்ற, சொரம் அடிக்குதா? இடி மேலுக்கு முடியல நான் சொல்றது இல்லையா?
சாமி வா சாமி, ஆஸ்பத்திரிக்கு போலாம். எத்த யாராவது பயில இருந்தா கூப்பிட்டுட்டு வாங்களா அத்தை, பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போலாம். வேணாமா. இது என்னடி வேணாம்னு சொல்ற? வெய்ய நாள் வேற, வீட்ல இருன்னு சொன்னா எங்கேயாவது அடங்குறியா? அங்கே இங்கே ஓடி அலைஞ்சு இப்ப பாரு, மேலுக்கு முடியல. அம்மா அம்மா போட்டுட்டு என்ன செய்யறது? ஆடி போய் ஒரு ஊசி போட்டுக்கலாம் சாமி. இல்ல வா சாமி. வேணாம், எனக்கு எதுவும் வேணாம், அப்படியே விடுமா, சரியா போயிடும். எப்படி தானே சரியா போகும்? ஒரு ஊசி போட்டாதாண்டி கேட்கும். ஏம்மா ஊசிலாம் வேணாம்மா, நீ ஏன் பாவம் காசு இல்லாம கஷ்டப்படுற, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் நான் வரலம்மா. என் சாமி என் சாமி, ஆத்தா கஷ்டத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு காய்ச்சல் அடிக்கிறது கூட சொல்லலையே தங்கம். உங்களை காட்டி எனக்கு என்னட்டி காசு பணம்? என் தலையை அடமானம் வச்சாவது உங்களை பாக்குறது தானடி எனக்கு வேலை. வாடி இந்த கேருமுண்ட ஆஸ்பத்திரிக்காவது போயிட்டு வரலாண்டி தங்கம். அப்படியே விட்டனா அப்புறம் இன்னும் ஏதாவது சீக்கு வந்துடும். சரியா இத்த பிள்ளைய பாருங்க, நான் யாராவது இருந்தா கூப்பி கூப்பிட்டுட்டு வாரேன்.
ஆத்திர அவசரத்துக்கு ஓடி ஓடியா இருக்கணும். வீட்டுல ஒரு ஆம்பளை துணை இல்லாம நிக்கிறாளே என் மருமவ. எடுபட்ட போய் எங்க போய் சுத்திக்கிட்டு கிடக்குறான்னு தெரியல. புள்ளைகளை எப்படி அனாதையா விட்டுப்புட்டு இன்னொருத்திய கல்யாணம் கட்டிக்கிட்டு ஊரு ஊரு ஊரா ஊரு சுத்திக்கிட்டு கிடக்குறான். ஏம்மா தங்கமயிலே, அவங்க அப்பங்காரனுக்கு ஒரு போனு பண்ணி சொல்லட்டுமா?
வேணாத்த வேணாம், புள்ள வேணாம் பொண்டாட்டி வேணாம்னு விட்டுட்டு போனவர்கிட்ட மறுபடியும் எதுக்கத்த சேர சொல்றீங்க? அவருக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டு சந்தோஷமா இருக்காரு. நான் தான் யாராவது வசந்தி புருஷன் கீதா புருஷன் யாராவது இருந்தா கூப்பிட்டுட்டு வரேன். இத்த இங்க பாருங்க, புள்ளைய மயக்கப்பட்டு விழுந்துட்டாளே. அம்மா அம்மாடி தகப்பல, நான் பெத்த தங்கம், என்னடி சாமி ஆச்சு? ஐயோ என் பிள்ளை இப்பதானே நல்லா பேசிக்கிட்டு உட்காந்துருந்தா என்னாச்சுன்னு தெரியலையே, திடீர்னு மயக்கப்பட்டு விழுந்து விட்டாளே.
அம்மா தங்கமயிலே, போய் யாராவது இருந்தா சத்த கூப்பிட்டுடுவாமா, பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போலாம். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலமா பிள்ளைக்கு.
ஐயோ கடவுளே, இப்படியா நான் தன்னந்தனியா கஷ்டப்படணும்?
சாமியே அடிய தங்கம்.
கீதா கீதா, உன் புருஷன் வீட்டுல இருக்காரடி. ஏன் தங்கமயில, ஏன் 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 புருஷனை தேடுற? என்னாச்சு? வீட்டுல எவன திருட பூந்து போட்டானா என்ன? பொம்பளை தனியா இருந்தாலும் இதுதான் தொல்லை. எவன் வேணா வருவான், எவன் வேணா போவான். கீதா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கீதா, என் மவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, காய்ச்சல படுத்து கிடந்தா இப்ப பார்த்தா திடீர்னு மூச்சு பேச்சு இல்லாத மயங்கி விழுந்து கிடக்குறா. உன் புருஷன் தான் சத்த வண்டியை கொடுத்து விட கீதா, நான் ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வரேன். ஏன் புருஷன் கூட போறியா? ஐயே, ஏற்கனவே இவளுக்கு அந்த வட்டி வடிவேலுக்கு என்னமா இருக்குன்னு சொல்றானுவன். இதுல என் புருஷன் கூட இவளை அனுப்பி வச்சா அப்புறம் என் குடும்பமானல்ல சந்திச்சிருக்கும். தங்கமயில பாவம், அவரே இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவுல வீட்டுல இருக்காரு, நல்லா அசந்து தூங்குறாரு. தங்கமயிலே வேற யாராவது இருந்தா கூப்பிட்டுட்டு போயேன், நான் சொல்றோம்னு தப்பா நினைச்சுக்காத தங்கமயிலே. சரி கீதா, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. பிள்ளைக்கு மேலுக்கு முடியலன்னு சொல்றோம், அப்ப கூட ஒத்தாசை பண்ண யாரும் வர மாட்டேங்கிறாள்.
கீதா, யார் இப்ப வந்துட்டு போறது?
இந்த தங்கமயில தான் வந்தா. அவம்மா அவளுக்கு என்னமோ முடியலையா, மயங்கி விழுந்துட்டாளாம். அதான் உங்களை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போலாம்னு வந்தேன், நீங்க நல்லா அசந்து உறங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஏன் கீதா அப்படி சொன்ன? பாவம் அந்த புள்ள, தனியா யாரும் இல்லாம தானே நம்மள வந்து கூப்பிட்டுருக்கு. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது ஒத்தாசை பண்ணாம ஏன் கீதா இப்படி எல்லாம் இருக்க?
அவளுக்கு ஓடி போய் ஒத்தாசு பண்ணுங்க. நாளைக்கு ஊரு உங்களையும் அவளையும் சேர்த்து வச்சு பேசட்டும். என்னங்க என் வாழ்க்கைக்கு உழ வச்சிருவீங்க போல நீங்க. இந்த தெருவுல நாம ரெண்டு பேரும் தலை நிமிர்ந்து குடும்பம் நடத்துறது உங்களுக்கு பிடிக்கலையே என்ன? அவ சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் அவ புருஷன் விட்டுப்புட்டு அந்த நெட்டச்சிருக்கியே கட்டிக்கிட்டான். இதுல நீங்க அவளுக்கு ஓடி போய் எதுவும் பண்ணீங்கன்னா நாளை பின்ன குடிச்சிட்டு வந்து நம்ம வாசல்ல அவன் வாந்தி எடுத்துக்கிட்டு கிடப்பான்.
என்னமா போ, பாவம் அந்த பொண்ணு நல்லா இருந்த வாழ்க்கைய அதுவே நாசமாக்கிக்கிச்சு.
என்னத்த செய்ய, எல்லாம் சந்தேகம் தான் காரணம். ஒரு சாதை பண்றான், இதை பண்றான், அப்படி இருக்கான் அப்படி இருக்கான்னு அவனை நோண்டி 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 இப்ப கடைசியில அவனே இவளை விட்டுட்டு போயிட்டான்.
கீதா, இந்த மாதிரி யாரையும் எதுவும் தெரியாம நம்ம வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது கீதா. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு அவளுக்கு தானே தெரியும்.
நீ என்ன நீனு அவளுக்கு சப்போர்ட் பண்ற? வாயை மூடிக்கிட்டு போ உள்ளார. இத்த பிள்ளை கண்ணை திறந்து பார்த்தாலே இத்த.
ஏம்மா யாரும் ஆள் வரலையாம்மா? பிள்ளை கண்ணையே திறக்கலம்மா.
தெருவுல யாருமே இல்லத்த, என்ன செய்யறதுன்னு தெரியல. என் பிள்ளைக்கு முடியலடா, அதை தூக்கிட்டு போக கூட என்னால முடியலையே. ஆண்டவன் ஏத்த எங்களுக்கு இப்படி ஒரு வழியை விட்டா? அப்படி நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்? தங்கமயில பிள்ளைக்கு என்னடி ஆச்சு? வசந்தி பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலட்டி. நான் காலையில சரமனு சொன்னா, எம்மா வாடி ஆஸ்பத்திரிக்கு போலாம்னு கூப்பிட்டேன். அதுக்குள்ள பிள்ளை மயங்கி விழுந்துட்டா. யாரும் இல்லையா? என் புருஷன் கூட காலையிலே வேலைக்கு போயிட்டாருட்டி. சரி இரு, நான் எவனாவது பையன் இருக்கானான்னு போய் பார்த்துட்டு வாரேன். ஆயிரம் தான் பொம்பளையால தனியா வாழ முடியும், எல்லாம் செய்ய முடியும்னு நினைச்சாலும் இந்த மாதிரி கஷ்டப்படுற நேரத்துல ஒரு ஆம்பளை துணையாவது இருக்கணும். எத்தே எனக்கு பயமா இருக்குதே.
சாமி, உன் நல்ல மனசுக்கு ஒன்றும் ஆகாதட்டி, எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். நீ எதுக்கும் கவலைப்படாத.
மாமா வாங்க மாமா, பிள்ளைக்கு என்ன ஏதாச்சுன்னு தெரியல, சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு தூக்குங்க மாமா.
என்னமாச்சு வசந்தி, எது ஒண்ணுன்னா சொல்லி விட மாட்டீங்களா? நாங்களா இருக்கிறதையும் மறந்துட்டீங்களா? நான் என்ன செத்தா போயிட்டேன்? இந்த ஊருக்குள்ள தானே இருக்கேன். அப்படி என்ன வீராப்ப வேண்டி கிடக்கு இவளுக்கு? பிள்ளைக்கு முடியாதப்ப கூடமா வந்து என்னைய கூப்பிடக்கூடாது.
அவளுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல, அதான் உங்கள்கிட்ட சொல்லல. சரி, சீக்கிரம் தூக்குங்க மாமா.
ஆ சரிம்மா வசந்தி, நான் பிள்ளைய கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறேன். நீ போய் rasathi அழைச்சிக்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்து சேருங்க ஆஸ்பத்திரிக்கு. அம்மாடியே சின்ன தங்கம், ஐயோ கடவுளே, புள்ள குடலெல்லாம் சுருங்கி கிடக்குது. சோறு கீறு போடுறாளே இல்லையா? இந்த நிலைமையிலேயே உங்களை நான் பார்க்கணும்.
வசந்தி, ஏன் வசந்தி போய் அண்ணனை கூப்பிட்டுட்டு வந்த? என்ன தங்கம், என்ன நீ உள்ள இந்த மாதிரி நிலைமையில கிடக்குற? அப்படியே விட்டுட்டு இருக்க முடியுமா என்ன? என்னால எதுக்கு வசந்தி அவங்களுக்கெல்லாம் கஷ்டம்? அவங்களாம் யாரும் வேணாம்னு நான் தானே ஒதுங்கி இருக்கேன். சொந்த பந்தமெல்லாம் இருக்கிறதே இந்த மாதிரி ஆபத்துல எதுவும் ஒத்தாசை பண்றதுக்கு தான். இப்படியே தனிக்கட்டையா கடந்து உன்னால என்ன செய்ய முடியும்? தா உன் புருஷன் இல்ல, உன் பிள்ளைக்கு மேலுக்க முடியல, கூப்பிட்டுட்டு போவ எதுவும் ஆள் இருக்கா பாரு. உன் அண்ணங்கிறதுல தானே ஓடி அடிச்சு வந்தாரு. இதுவே அடுத்தவங்களா இருந்தா இந்த படபடப்பு இருந்திருக்குமா? பிள்ளை பெத்த அப்பங்காரனுக்கே எதுவும் இல்ல, என் அண்ணன் எதுக்கு கடந்து கஷ்டப்படணும்? அப்பனை விட தாய் மாமா உறவு ஒசந்தது. இன்னைக்கு இல்ல, சாவர வரைக்கும் உன்னையும் உன் பிள்ளையும் சுமக்க வேண்டியதே அவங்க கடமை, தெரியுதே? இது வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்த கஷ்டம் பத்தாதா வசந்தி? மேலும் மேலும் உங்களை கஷ்டப்படுத்த வேணாம்னு தான் நான் ஒதுங்கியே போனது. சரி வா, ஆஸ்பத்திரிக்கு போலாம். பிள்ளைக்கு என்ன ஏதாச்சுன்னு தெரியல. உடியா வசந்தி, உன் உதவியை நான் மறக்கவே மாட்டேன் வசந்தி. என்ன தங்கம், ஒண்ணுமனா பழகுறோம். என் பிள்ளையா இருந்தா என்ன, உன் பிள்ளையா இருந்தா என்ன? நீ ஒரு தனி பொம்பளையா இப்படி பிள்ளைய வளர்த்த ஆளக்க எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு நான் பாக்குறேனா இல்லையா? உனக்கு ஒரு கஷ்டம்னா உன்னை அப்படியே விட்டுடுவேனா நானே?
ஆயிரம் தான் நமக்குள்ள சண்டையெல்லாம் இருந்தாலும் உனக்கு ஒண்ணுன்னா நான் இருக்க மாட்டேயே. வசந்தி, நீ பேசுற பேச்சு உண்மையா போய் எனக்கு தெரியல. ஆனா என் மனசுக்கு ஏதோ ஒரு ஆறுதலை கொடுக்குதுடி. என்னைய மாதிரி ஒண்டிக்கட்டையா கஷ்டப்படுறவங்களுக்கு காசு பணம் கொடுத்து எதுவும் உதவானா. சொந்தம்னு சொந்தம் கொண்டாட கஷ்டத்துல இந்த மாதிரி ஒத்தாசை பண்ண யாராவது ஒருத்தவங்க இருந்தா போதும் முட்டி. எல்லாரும் சேர்ந்து வேலைக்கு வச்சா நான் எங்கன்னு போவேன், யாருக்கிட்டன்னு போவேன்?
ஏ தங்கமயிலே, பிள்ளைக்கு என்னடி ஆச்சு?
மைனி என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல மைனி, புள்ள மயங்கி போட்டா மைனி.
ஏண்டி அந்த புள்ளைகளுக்கு நல்லபடியா பார்த்து சோறு கீறு குடுக்கறியா இல்லையா? வீட்டுல பொங்கி போட ரேஷன் அரிசி கூட இல்லம்மா. புள்ளவை ஏதோ இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு வளருதுவ. தெம்பா வயிறாரு சோறு சாப்பிட்டாதானே அதுவே நல்லா இருக்கும். ஏமா இவதான் வீராப்பு கொண்டவ, எதுவும் வந்து கேட்க மாட்டா, எங்ககிட்ட சேர மாட்டா. நீங்களாவது ஏதாவது வேணும்னா வந்து கேட்க வேண்டியதானே? இவளை தாண்டி நான் என்னம்மா செய்யறது? ஏன்டி தங்கம் இப்படி இருக்க நீ?
இல்ல மைனி பரவாயில்ல, இந்த வேலைக்கு போன இடத்துல காசு சரியா வரல மைனி, அதனாலதான்.
யாரும் வேணாம்னு இருக்க பொம்பளை உன் குடும்பத்தை பாத்துக்கிற அளவுக்காவது உனக்கு ஏதாவது சேர்த்து வச்சுக்க வேணாமா? பிள்ளைகளுக்கு செலவு பண்றதுக்காவது கையில கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டி உன் அண்ணங்கிட்ட சொல்லி நான் எதுவும் கடை கடை போட்டு தர சொல்லட்டுமா? அதை வச்சாவது பழப்பு நடத்தி ஏண்டி தங்கம் இப்படி தனியா கஷ்டப்படுறிய, என்னடி செய்வ?
இல்ல மைனி, இந்த பக்கத்து தெருவுல பண்ணையார் வீட்டுல வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளம் தராங்களாம். துணிமணியை துவைச்சு போட்டனா போதும்னு சொன்னாங்க மைனி.
ஏண்டி தங்கம், இது உன் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா? உன்னைய செல்லமா தங்கமா வளர்த்து கட்டி கொடுத்தது அடுத்த வீட்டுக்கு போய் பத்து பாத்திரம் கழுவுறதுக்கா?
ஏன் மைனி, என்னைய பொறுத்த அளவுக்கு திருடுறது, பொய் சொல்றது, மத்த மத்த தப்பு பண்றதுதான் மைனி தப்பு. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல ஒரு தப்பும் இல்ல மைனி. யாரோட தயவும் இருக்க வேணாம்னு நான் தனியா வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்னால எது முடியுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டு தானே மைனி ஆகணும்.
சரி வா தங்கம், ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஆ நீங்க போங்க மைனி, நான் வாரேன்.
ஏன் நீ எங்க போற? வா எல்லாரும் சேர்ந்து ஆட்டோல போலாம்.
இல்ல மைனி, பிள்ளைக்கு செலவுக்கு பார்க்க கூட காசு இல்லை சுத்தமா. கீதா கிட்ட ஒரு ஐநூறுரூவா கைமாத்தா வாங்கிட்டு வரலாம்னு பாக்குறேன் மைனி.
ஏன் தங்கம், அதை கூடவா நாங்க செய்ய மாட்டோம்?
வேணாம் மைனி, என் பிள்ளைக்கு உண்டானதை நானே பாத்துக்கிறேன்.
ஏட்டி உன் பிள்ளைக்கு செய்ய வேண்டியது இங்க கடமைட்டியே. நீ ஏன் வேணாம்னு சொன்னாலும் அதை நாங்க செஞ்சுதான் ஆகணும். கடை வாங்க போறலாம் கடை. இப்படியே வீராப்பா இருந்துகிட்டு எவ்வளவு பேர்கிட்ட கடை வாங்கி காலத்தை ஓட்டலாம்னு இருக்கேன். சுயமா பொம்பளை தனியா நிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டா எல்லாத்தையும் எதிர்த்து தான் வாழ்ந்தாகணும். முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போய் பிள்ளைய பார்க்கவா. ஏன் தங்கமயிலே?
சொல்லு வெள்ளாச்சி.
பன்னேரமா இன்னைக்கு உன்னைய வேலைக்கு வர சொன்னாங்கட்டியே.
வேலைக்கா? நாளையில இருந்து வேலைக்கு வானதானே சொன்னாங்க.
இன்னைக்கு ஏதோ வீட்டுல வேலை இருக்கான், உன்னைய சீக்கிரமா கையோட கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்க.
ஆச்சி, பிள்ளைக்கு மேலுக்க முடியல, என் அண்ணன் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்கு. இப்ப என்னால வர முடியாது ஆச்சி.
என்னடி வேலைக்கு சேர்ந்த முத நாளே காரணம் சொல்ற? இப்படி எல்லாம் இருந்தா பன்னேரமாக்க பிடிக்காதே. ஆச்சி பிள்ளைக்கு முடியல, எப்படி ஆச்சு இந்த நிலைமையில வர முடியும்? வேலை வேணும்னு கேட்டது இவ தானே. என்ன ஆனாலும் சரி நேரத்துக்கு வேலைக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு தானே இவ வேலைக்கு சேர்ந்தா. எனக்கு தெரியாதுமா, பன்னேரமா சொல்லி விட சொன்னாங்க. இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வர சொன்னாங்க உன்னை. நீ வந்தாவா வராட்டி போனா போ.
சரிங்க ஆச்சி, நான் வாரேன், போங்க.
என்ன தங்கம் நீயும் வாரம்னு சொல்ற? ஆஸ்பத்திரியில புள்ள கிடக்குறா தங்கம்.
மைனி, நான் வேலைக்கு போனாதான் மைனி என் பிள்ளைய நல்லபடியா பாத்துக்க முடியும். இந்த என் பிள்ளைக்கு ஒருவேளை நல்ல சோறு போடணும்னாலும் அதை நான் வேலைக்கு போனாதான் மைனி உண்டு. மைனி, உங்க கையை காலா நினைச்சு கேட்டுக்கிறேன். இப்ப என் பிள்ளை கூட இருக்கீங்களா? நான் தான் வேலைக்கு போறேன் மைனி. முத நாளே எதுவும் காரணம் சொன்னா அந்த பன்னீரம்மா இனி வேலைக்கு வச்சுக்காது. அங்க எதுவும் வேலைக்கு போனா பிள்ளைக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க முடியும் மைனி. வசந்தி, இந்த நான் போனதும் பிள்ளைய பார்க்காம விட்டுறாத வசந்தி.
அதுக்கு ஏதோ சூடா கஞ்சி கஞ்சி இருந்தா குடுட்டி. நான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய பட்டினி கிடக்க கூடாது. சரி தங்கமயிலு, நீ போயிட்டு வா. உன் நிலைமை எந்த பொம்பளைக்கும் வரக்கூடாது. பிள்ளைக்கு முடியல, ஆனா உன்னால கூட இருந்து பாத்துக்க முடியலையே. போயிட்டு வா தங்கமயிலு, நாங்க பாத்துக்கிறோம். ஏன் தங்கம் உனக்கு இப்படி ஒரு நிலைமை? இதெல்லாம் எதுவும் வேணாம் தங்கம், நம்ம வீட்டோட போயிடலாம் வா தங்கம். எத்தனை காலத்துக்கு மைனி என்னைய வச்சு சோறு போடுவீங்க? என்னைக்கு இருந்தாலும் என் பிள்ளைகளுக்கு நான் தானே ஓடி உழைக்கணும். நான் பாத்துக்கிறேன் மைனி. நீங்க இந்த போய் பிள்ளைய மட்டும் பாத்துக்கோங்க மைனி. சாயங்காலம் வரையில காசு பன்னாயிரமா கொடுத்தாங்கன்னா எடுத்துட்டு வரேன். நான் வாரேன்.
ஏத்தா ஏதாவது சாப்பிட்டுட்டு போயேன் சாமி. எதுவுமே சாப்பிடாத வெறும் வயித்தோட போடுற.
இல்ல அத்தை, பரவாயில்ல, என் பிள்ளைய கொஞ்சம் பாத்துக்கோங்க அத்தை.
அவன் தான் வேணாம்னு சொல்லிட்டானே, நீ வேற யாராவது கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருடி. அந்த பிள்ளைகளை நானாவது வளர்த்துக்கிறேன்னு சொல்லி பார்த்துட்டேன், அதையும் காதுல வாங்க மாட்டேங்கிற. பிள்ளை பிள்ளைவனு சொல்லி இவ உடம்பும் வீணாக்கிக்கிட்டு அந்த பிள்ளைவளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு கிடக்குறா. அந்த பாவி தான் அவன் வாழ்க்கையை தேடிட்டு போயிட்டாம்ல. இவ எதுக்கு இன்னும் தனிக்கட்டையா கிடக்குறா? இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படி பிள்ளைவளையே நினைச்சுக்கிட்டு இருப்பா? நாளைக்கு பிள்ளைய வளர்ந்து ஆளாயிடுச்சுன்னா அது அது வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்ப இவளுக்குன்னு துணைக்கு யாரும் இல்லாம போயிடுவாங்களே கடவுளே.
அவன் என்னம்மா சொல்றது, அவ தான் பிடிவாதமா இருக்காளே. சரி வாக்கா, நம்ம போய் ஆஸ்பத்திரிக்கு பிள்ளைய பார்த்துட்டு வரலாம்.